மேலும் இந்த உலகில் முதன்மையான பெயருமான, இன்னும் வரக்கூடிய காலங்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய பெயருமாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாவதுமாக. மேலும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக குழுமியிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அளவிலா கருணையும் நிகரலா அன்பும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தஆலா இந்த உலகை படைத்ததின் நோக்கம், யார் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லையோ, அப்படிப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் கூறுவதென்பது ஒரு பேரொளியாக, ஒரு மறுமையின் முன்னேற்றத்தின் முன்னேற்றமாக அல்லாஹு தஆலா இந்த ஸலவாத்தை இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தஆலா வழங்கியிருக்கிறான். யாருக்கு ஸலவாத் சொல்றோம்? நம்முடைய நபி, இந்த உம்மத்தின் ரசூல், இந்த நபிமார்களில் கடைசியான நபி, நம்முடைய உம்மத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை சொல்கிறோம். மேலும் எப்படிப்பட்டவர்? இஸ்லாமை நிலைநிறுத்தியவர், ஜாஹிலியாவை தகர்த்தெறிந்தவர். நாம் இன்று அல்லாஹு தஆலாவை அறிகிறோம் என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணமாக இருந்த நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் கூறுவது என்பது நம் அனைவர்கள் மீதும் ஒரு அவசியமான காரியமாகும். பெரும்பாக்கியம் அல்லாஹு தஆலா வழங்கிய நியாமத்துகளில் இந்த ஸலவாத் சொல்வது என்பது மிகப்பெரிய பாக்கியம். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா வந்து ஒரு மலக்க கேஷியரா, இந்த மேனேஜரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபருடைய அருகில் அல்லாஹு தஆலா நியமித்திருக்கிறான். அந்த மலக்குக்கு என்ன வேலைன்னு சொன்னா, அந்த மலக்குக்கு என்ன வேலைன்னு சொன்னா, இந்த உலகில் வாழுகிற முஃமினான முஸ்லிம்கள் யாரெல்லாம் ஸலவாத் சொல்கிறார்களோ அவர்களுடைய ஸலவாத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பெயருடன் அந்த நபரை குறிப்பிட்டு சொல்வதுதான் அந்த மலக்குடைய வேலை. இன்று பல்வேறு தலைவர்கள், எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ தலைவர்கள் நம்முடைய பெயரை சொன்னா நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுவோம்.
பெருந்தலைவர் அமைச்சராக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், ஒரு விருது வாங்கும் விழாவா இருக்கட்டும், நம்முடைய பெயர் சொல்லி அங்கே அழைத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவோம் அந்த தலைவர் முன்னாடி ஒரு பெயர் சொல்லி அழைத்தா. ஆக ஸலவாத் கூறுவதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உங்களுடைய பெயர் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய எப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உலக அகில உலகத்திற்கும் தலைவர் தலைவராக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு உங்கள் பெயர் சொல்லப்படுது என்று சொன்னால் நீங்க எவ்வளவு பெரிய பாக்கியசாலியாக இருக்க வேண்டும், எவ்வளவு மிக்க சந்தோஷப்பட வேண்டும், நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே இந்த ஸலவாத் என்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு பேர் ஆற்றலும் மகிமையும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். மேலும் அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே வலியுறுத்தி கூறுகிறான், இன்னல்லாஹு வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுகிறார்கள். ஆகவே ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லுங்கள். இந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா வலியுறுத்துகிறான். அல்லாஹ் அல்லாஹ் தஆலா ஸலவாத் கூறுகிறான் என்று சொன்னால் நம்மளும் நம்மின் மீதும் இந்த ஸலவாத் கூறுவது என்பது ஒரு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இப்போ அல்லாஹ் செஞ்சா அதை செய்வது என்பது நம்ம மீது ஒரு கட்டாய கடமையாக இருக்கிறது. சகோதரர்களே, அருமையான முஃமின்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவன் ஒரு முறை ஸலவாத் சொல்லிவிட்டால் என்று சொன்னால் அவனுடைய பத்து பாவங்கள் மன் பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, பத்து அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது. மேலும் அது மட்டுமா, ஒரு நாளைக்கு ஒரு முறை ஸலவாத் சொன்னான் என்று சொன்னால் அவனுக்கு பத்து விதமான அந்தஸ்துகள் கிடைக்கின்றது, பத்து விதமான ரஹமத்துகளை அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு இறக்குகின்றான். ஒரு முறை சொன்னதுக்கு இப்படி என்று சொன்னால் பல முறை ஸலவாத் சொல்றால் எண்ணற்ற நன்மைகளை எண்ணற்ற அந்தஸ்துகளை நம்மளுக்கு உயர்த்தப்படும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. ஒரு ஸலவாத், அருமையான முஃமின்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு ஸலவாத், இன்று சினிமாக்கள் பாடல்களை பாடுகிறோம், எத்தனையோ சினிமாக்கள் பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறோம், நாவினால் வரக்கூடியது யார் யாரோ நடித்தது. ஆனால் நம்முடைய உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு ஸலவாத் சொல்வதற்கு நம்முடைய நாவு முன்வருகிறதா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால தான் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என் மீது யார் ஸலவாத்து கூறவில்லையோ, என் மீது யார் ஸலவாத்து கூறவில்லையோ அவன் கஞ்சன் கருமித்தன் மூலம் என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவிடுகிறார்கள். மேலும் ஸலவாத் எப்படிப்பட்ட ஒரு பாக்கியங்கள் கிடைக்கின்ற ஸலவாத்தின் மூலமாக. பிரச்சனையா, ரொம்ப கஷ்டமா இருக்கா? செலவாத்தை கூறுங்க, உங்களுக்கு அது நிவர்த்தி அடையும். படிப்பு ஏற மாட்டேங்குதா? மண்டையில எதுவும் வர மாட்டேங்குதா? மறந்து போகுதா? செலவாத்து சொல்லுங்க, அந்த மறதிக்கான விடுதலை கிடைக்கும். எக்ஸாம் டைம், எக்ஸாம் பயங்கர கஷ்டமா இருக்கா? செலவாத்து ஓதி துவா செய்யுங்கள், அல்லாஹ் தஆலா அதை அங்கீகரிக்கிறான். எப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா வழங்குகிறான். கோபம் வருகிறதா? டே கோபம் வருகிறதா? செலவாத்தை சொல்லுங்கள், கோபம் குறையும். அதனால் தான் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களில் பலசாலி யாருன்னு தெரியுமா? உங்களில் பலசாலி யாருன்னு தெரியுமா? டேய் டேய் அப்படி முடிச்சிடவன் இல்ல, கோபப்படுகிறவன் இல்ல, யார் கோபத்தை கட்டுப்படுத்துகிறானோ அவன் தான் உங்களில் பலசாலி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக கோபம் வருகிறதா? செலவாத்தை கூறுங்கள், அந்த கோபம் நிவர்த்தி அடையும், கோபம் குறையும் என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மேலும் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் உங்களின் மீது உங்களின் மீது செலவாத்து கூற ஆசைப்படுகிறேன், செலவாத்து கூற நாடுகிறேன். நான் நாளில் ஒரு பங்கு உங்களை மீது செலவாத்து கூறட்டும் ஒரு நாளைக்கு அப்படின்னு கேட்டப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை, நீங்கள் உங்கள் இஷ்டப்படி செய்யுங்க, நீங்கள் நாடியதை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். சற்று சிந்தித்து மூன்றில் இரண்டு பங்கு செலவாத்து கூறட்டுமா உங்களுக்கு அப்படின்னு சொன்னப்போ இன்னும் சற்று சிந்தித்து சொன்னார்கள், நீங்கள் நாடியதை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். மேலும் அந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், முழுவதுமாக உங்களை மீது செலவாத்து கொண்டுமா யார சொல்லுவதா என்று சொன்னப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி நீ கூறினால், அப்படி நீங்கள் என் மீது செலவாத்து முழுவதுமாக கூறினால் உம் அனைத்து வேதனைகளையும் அனைத்து வேதனையும் அல்லாஹ் தஆலா பொறுக்கிறான், அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுகிறான், மேலும் அனைத்து விதமான பாவங்களும் உங்களுக்கு மன்னிக்கப்படுகிறது. ஆக எவர் ஒருவர் முழு நேரமும் அதிகமாக செலவாத்தை கூறுகிறார்களோ அவருடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது, மேலும் அவருடைய ஆசைகள் எப்படிப்பட்ட ஆசையாக இருந்தாலும் அது நிறைவேறுகிறது. சகோதரர்களே, அருமையான முஃமின்களை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். ரொம்ப சந்தோஷமா வந்தாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஜிப்ரீலே, இதற்கு முன்னால் உங்களை இப்படி நான் பார்த்துட்டு இல்லையே, இதற்கு முன்னால் உங்களை இவ்வாறு நான் பார்த்ததில்லை, ஏன் இவ்வளவு சந்தோஷப்படுகிறீர்கள் ஜிப்ரீல் என்று கேட்டபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் கவுஃப் மலையை தாண்டி வந்துட்டு இருக்கும்போது ஒரு மலக்கை பார்த்தேன். அந்த மலக்கு எப்படி இருந்தான்னு சொன்னா, அழுத முகத்துடன் ரொம்ப மூஞ்சியெல்லாம் வாடி போயிட்டு அவருடைய ரெக்கையெல்லாம் பறிக்கப்பட்டவராக, ரெக்கை இல்லாதவராக அந்த மலக்கு இருந்தாள். யார் சொல்றதா, அந்த மலக்கு எனக்கு நல்லா தெரியும். யார் என்று தெரியுமா? அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு மலக்காமா.
கிட்டத்தட்ட அந்த மலக்கிற்கு கீழே எழுபதாயிரம் மலக்குகள் பணியாற்றினார்களாமா. இப்ப அந்த மலக்குக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தினார் என்று சொன்னா, ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் இருக்கும்போது, மேராஜ்ல வரும்போது அல்லாஹ் தஆலா எல்லா மலக்குகளுக்கும் கட்டளையிட்டானாம். என்னது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும்போது நீங்கள் அனைவர்களும் எழுந்து நிற்க வேண்டும் என்று மலக்குகளுக்கு கட்டளையிட்டானாம். அப்ப அந்த விஷயத்துல, அந்த எழுந்து நிற்கக்கூடிய விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிற பொழுது இந்த மலக்கு எழுந்து நிற்கலையாமா. இப்ப அல்லாஹ் தஆலா அதற்கு தண்டனையாக அவர் ரெக்கைகளை பிடுங்கினான். இப்படிப்பட்ட ஒரு தண்டனை கிடைத்தது. அதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற சொல்கிறார்கள், ஏன் தெரியுமா நான் சந்தோஷப்பட்ட யார சொல்லலாம், அந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா அந்த மலக்கிற்கு பாவ மன்னிப்பு வழங்குகிறான். எப்படி எப்படி தெரியுமா வழங்குகிறான்? நீங்கள் பத்து செலவாத்துகளை ஓதி துவா செய்யுங்கள், பத்து செலவாத்துகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூவுங்கள், நான் அந்த பாவத்தை மன்னிக்கிறேன் என்று அந்த மலக்கு பத்து செலவாத்தை ஓதி அல்லாஹ் தஆலா அந்த மலக்குடைய பாவத்தை மன்னிக்கிறான். எப்படிப்பட்ட ஒரு விஷயம்! இந்த செலவாத்தின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நம்முடைய அந்தஸ்து உயர்கிறது. சகோதரர்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அருமையான முஃமின்களே. செலவாத் இல்லாத சபை எவ்வளவு பெரிய சபையான இருக்கட்டும், ஒரு முதலமைச்சர் கூடுறாரு, பெரிய ஆலிம்கள் கூடுறாங்க, எவ்வளவு பெரிய சபையாக இருந்தாலும் அது செலவாத்தை கொண்டு ஆரம்பம் செய்யவில்லை என்று சொன்னால் அந்த சபை வந்து அங்கீகரிக்கவே படாது, சபையை வந்து அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஏதேனும் ஒரு மக்கள் கூடும் இடத்தில், ஒரு மக்கள் கூடும் சபையில் செலவாத் இல்லை என்று சொன்னால் அந்த கூட்டத்தில் இருந்த அனைத்து நபர்களும் மறுமையில் கேள்வி எழுப்பப்படுவார்கள். அல்லாஹ் அக்பர். ஒரு கூட்டத்தில் செலவாத் ஓதப்படவில்லை என்று சொன்னால் அதற்கு உண்டான மறுமையில் கேள்வி இருக்கிற சகோதரர்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக அனைத்து கூட்டங்களிலும் அனைத்து இடங்களிலும் நம் செலவாத்தை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவனின் பெயரை கேட்டு செலவாத் சொல்லவில்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலவாத் சொல்லுங்கள். ஒருவனின் பெயரை கொண்டு செலவாத் சொல்லவில்லை என்று சொன்னால் அவன் கேவலம் அடைய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இப்ப எவர் ஒருவர் செலவாத்தை பெயர் உச்சரித்து கூறவில்லையோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் உச்சரிக்கப்பட்டும் கூறவில்லையோ, அவர் இந்த உலகத்தில் கேவலப்படுத்தப்படுவார். அருமையான முஃமின்களை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான நிலை இந்த செலவாத்து கூறவில்லை என்று சொன்னால். அதே செலவாத்தை அதிகமாக கூறினால் உங்களுக்கு ஈரேற்றம் ஜாஸ்தியாக கிடைக்கும், ஈரேற்றம் நிரம்ப கிடைக்கும் சகோதரர்களே. மேலும் செலவாத்து இல்லாத துவாக்கள் ஏற்றுக்கொள்ளவே படாது. அது எப்பேற்பட்ட துவாவா இருந்தாலும், அரை மணி நேரம் ஓதுறாரு இப்ப ஆலிம்சா, முக்கால் மணி நேரம் துவா ஓதுறாரு, ஆனா செலவாத்து இல்லாம ஓதிட்டாருன்னா அந்த துவா ஏற்றுக்கொள்ளவே படாது. ஆக துவாக்களின் ஆரம்பத்திலேயும் இறுதியிலேயும் எவர் செலவாத்தை கொண்டு துவாக்களை கேட்கிறாரோ அவருடைய துவா என்பது முழுமையாக கபூல் செய்யப்படும். ஆக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், துவா வந்து வானத்திற்கும் பூமிக்கும் நடுவில் நிற்கப்படுமா? எப்பன்னு சொன்னா, எவர் செலவாத்தை கொண்டு துவாவை ஆரம்பிக்கவில்லையோ, செலவா அவருடைய துவாவில் செலவாத் இல்லையோ, அவருடைய துவா என்பது அல்லாஹ்விடத்தில் அடையாது, இந்த வானத்திலே நின்றுவிடும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார்கள். எப்பேற்பட்ட இந்த பாக்கியம் செலவாத்தின் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. தினசரி ஒரு நாளைக்கு எவர் நூறு முறை செலவாத்து ஓதுகிறாரோ, நூறு முறை எவர் செலவாத்து ஓதுகிறாரோ அவர்களுக்கு நூறு விதமான தேவைகளை அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்கிறான். அதில் எழுபது மறுமையிலும் முப்பது இந்த உலகத்திலும் இந்த தேவைகளை அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்கிறான். ஆக அதிகமான செலவாத் சொன்னாம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுகிறான். எந்த துவா வேணாலும் கேட்டாலும் கபூல் செய்கிறான். எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணுமா? எக்ஸாம்ல பாஸ் ஆகணுமா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த மாதிரி பாஸ் ஆகணும், சற்று அதிக மதிப்பெண் எடுக்கணும் என்று சொன்னால், பல கஷ்டங்கள் தீரணும் என்று சொன்னால் செலவாத்தை ஓத வேண்டும். அருமையான முஃமின்களே, இப்படி செலவாத்தை ஓத வேண்டும் என்று சொன்னால் அந்த கஷ்டங்கள் நீரும், அதிகமான மதிப்பெண்களை நம்மால் பெற முடியும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் என் மீது செலவாத்தை சொல்கிறாரோ, எவர் என் மீது செலவாத்தை சொல்கிறாரோ அவர்களின் மீது வானவர்கள் செலவாத் சொல்கிறார்கள். எவரின் மீது வானவர்கள் செலவாத் சொல்கிறாரோ அவரின் மீது அல்லாஹ் தஆலா செலவாத் சொல்கிறார். அல்லாஹ் அக்பர், எப்பேற்பட்ட பாக்கியம்! இப்ப அல்லாஹ் தஆலா செலவாத் சொன்னால் இந்த உலகில் இருக்கின்ற ஏழு வானம், ஏழு பூமி, இந்த உலகில் இருக்கின்ற அனைத்து வகையான மிருகங்கள், பறவைகள், இந்த தாவரங்கள் அனைத்தும் நம்மின் மீது செலவாத் சொல்கிறது. ஒரு செலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தி வைத்தார் என்று சொன்னார். நம்முடைய பெயரை கூட அந்த மலக்கு எத்தி வைப்பாரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில். எப்பேற்பட்ட பாக்கியத்தை நாம் அடைய இருக்கிறோம் இந்த செலவாத்தின் மூலமாக. மேலும் யாரின் மீது இந்த செலவாத்தை சொல்கிறோம்? பேர்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க, ஸலவாத் சொல்லுங்க. யாரின் மீது சொல்கிறோம்? இந்த உம்மத்திற்காக கஷ்டப்பட்ட நபி. நாம் இன்று இஸ்லாமியர்களாக இருக்கோம் என்று சொன்னால் அதற்கு பாடுபட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத் சொல்கிறோம். அவர்கள் மீது செலவாத் சொல்லவில்லை என்றால் எப்படி? உண்மை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு, இப்ப அந்த ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்ற விஷயத்தை அறிந்தவுடன் ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு அந்த சிறப்பாக வழங்கப்பட்டிருக்கிற அந்த துவாவை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக கேளுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். பெருமானார் சொன்னார்கள், இந்த துவாவை என்னுடைய உம்மத்திற்காக நான் வைத்துள்ளேன், இந்த துவாவை இந்த உம்மத்திற்காக வைத்துள்ளேன். ஆனால் இந்த உம்மத்தோ பெருமானார் மீது செலவாத் சொல்கிறதா? ஒரு நன்றியாக நம்ம இந்த செலவாத்தை ஏற்க வேண்டும் சகோதரர்களே. பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நன்றி கடனாக இந்த செலவாத்தை சொல்ல வேண்டும். இல்லை என்றால் நம்ம எம்மாத்திரமாக இருக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எப்பேற்பட்ட மார்க்கத்திற்காக உழைத்தவர்கள் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத் சொல்வது என்பது நம் அனைவர்கள் மீதும் ஒரு கட்டாய கடமையாக இருக்கிறது.
மேலும் மறுமையிலே பெருமானார் ஷஃபாத் இல்லாம சொர்க்கமே செல்ல முடியாது. அப்படி அந்த ஷஃபாத் வேணும்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை வேணும் என்று சொன்னா ஸலவாத்தை அதிகமாக ஓத வேண்டும். ஸலவாத்தை ஓதினால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் நமக்காக துஆ செய்வார்கள். அப்படி நம்முடைய பெயர் அவர்கள் மண் பதிவானால்தான் நம்ம சொர்க்கம் செல்ல முடியும். சற்று சிந்தித்து பாருங்கள். மக்கள் வருவார்கள் மறுமையிலே. முதலாவதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள், கை சேதப்பட்டு திரும்பி செல்வார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்தில் வருவார்கள், திரும்பி செல்வார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள், திரும்பி செல்வார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்தில் வருவார்கள், திரும்பி செல்வார்கள். ஆனால் இறுதியாக நம்முடைய முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வருவார்கள். பெருமானார் என்ன வேணும்? மண்டியிட்டு துவா செய்வார்கள் இந்த உம்மத்திற்காக, அந்த மக்களுக்காக மண்டியிட்டு துவா செய்வார்கள். அந்த துவாவில் நம்முடைய பெயர் பதிவேணும் என்று சொன்னால், நம்ம அந்த துவாவில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் செலவாத்தை அதிகமாக கூற வேண்டும் சகோதரர்களே. செலவாத்து இல்லை என்று சொன்னால் இந்த மறுமையில வெற்றி அடைய முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்து கிடைக்காது. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி காலம் எப்படி இருந்தது? இந்த உம்மத்திற்காகவே தன்னுடைய இறுதி காலத்தை கழித்தார்கள். மரண தருவாயில இருக்கும்போது யா அல்லாஹ் எனக்கு வரக்கூடிய இந்த அனைத்து வேதனைகளும் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களே, மரண தருவாய் என்பது உயிருடன் இருக்கக்கூடிய ஆட்டுடைய தோலை உரித்தால் எந்த அளவுக்கு வலிக்குமோ அந்த அளவு அந்த சக்கராத்தாள் இருக்குமாமா. அந்த நிலையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யா அல்லாஹ் என் உம்மத்திற்கும் இந்த வேதனை தான் வருமா? யா அல்லாஹ் இந்த உம்மத்துடைய மொத்த மரண வேதனையும் யா அல்லாஹ் நீ எனக்கு கொடுப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். இப்ப எப்பேற்பட்ட ஒரு பேர் அன்பும் ஒரு பேர் இந்த அன்பான கருணையின் பார்வையை நம்ம மீது வைத்திருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அப்பேற்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம ஒரு ஸலவாத்தை கூற முடியுமா? ஸலவாத்தை கூற முடியாதா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அருமையான முஃமின்களே. ஸலவாத்தின் கூறும் வண்ணமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இந்த ஷஃபாத்து கிடைக்கப்பட்டு சொர்க்கம் செல்லக்கூடிய நிலைமையில் அல்லாஹ் தஆலா ஆக்கிறான். மேலும் பலவிதமான ஸலவாத்துகள் இருக்கு. ஸலாத்து நாரியா, இந்த மாதிரி ஸலாத்து நாரியாவை யார் ஓதுகிறாரோ, ஒரு நாளைக்கு முன்னூத்தி பதிமூணு டைம் யார் ஸலாத்து நாரியா ஓதுகிறாரோ அவருக்கு மறைவான ஞானம் கிடைக்கப்படுமா. இந்த மாதிரி பலவிதமான செலவாத்துகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இரண்டாயிரக்கணக்கான செலவாத்துகள் இருக்கு. இன்னும் பல ஷேகுமார்கள் பல வலிமாக செலவாத்தை புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. பல வகையான செலவாத்துகள் இருக்கு. ஆக நம்முடைய ஈமான் என்ன கொள்ள வேண்டும்? செலவாத்து கூறுவது மூலமாக ஷஃபாத்து கிடைக்க வேண்டும். நம் மறுமையில் வெற்றி பெறும் என் அருமையான தோழர்களே. ஆக வரக்கூடிய காலத்தில் அதிகமான செலவ செலவாத்துகளை கூறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வாளிப்பானாக. மேலும் அந்த மஹ்ஷர் வேதனையை விட்டும் அந்த மரண வேதனையை விட்டும் அல்லாஹ் தாலா நம்மளை பாதுகாத்து அருள்வாளிப்பானாக. மேலும் பெருமான ஷஃபாத்தை பெற்று அவருடைய ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்தில் நீரை பருகி சுரம் செல்லக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா வழங்கி அருள்வாளிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.